வணக்கம் சார்.
வணக்கம் அனந்தா.
நகைச்சுவை நடிகர் போண்டாமணியுடைய இறப்பு செய்தி நள்ளிரவில் வந்தது. அந்த செய்தி கேட்டு ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஒரு துயரத்தில் இருக்காங்க. ஏன்னா கடைசியாக கூட நான் கூட அவர்கிட்ட பேசும்பொழுது கூட பேசி சொல்லியிருந்தார் சார், 2 சிறுநீரகமும் செயலிழந்து பிறகு சிகிச்சைக்கு பிறகு நல்லபடியாக இருந்துட்டு இருந்தார். யூடியூப்கள் எல்லாம் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தார். இவருடைய மரணம், திடீர் மரணம் எதனால் சார்?
இல்லை, உண்மையாக வந்து நைட்டு 11 மணிக்கு அப்படின்னு அந்த குரூப்பில் வந்த மரண செய்தி, அப்புறம் அவருடைய பிஆர்ஓ கோவிந்தராஜ் கிட்ட விசாரிச்சப்போ சொன்னார் வந்து, ஏன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன படம், அந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அந்த ப்ரொமோஷனுக்கு வந்திருந்தார் bonda mani. அவர் என்ன சொன்னார்னா, அந்த மீடியா முன்னாடி, நான் வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், அப்படியே அதோடு எழுந்து வந்திருக்கேன் நான். கிட்டத்தட்ட அந்த யூரின் பேக்கோடு வந்திருக்கார். வந்திருக்கேன். எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, இந்த படத்தில் நடித்ததுக்காக நான் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சு இந்த ப்ரொடியூசர் நான் எதிர்பார்க்காத ஒரு சம்பளத்தை கொடுத்தாரு. அந்த மனசு இருக்குது. அதனால் நான் வந்து பேசும்பொழுது நீங்களாம் ஒரு அந்த செய்தியை வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணி போடுவீங்க, அது இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனாக இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு திங்கிங் பாருங்கள். வந்து பேசிவிட்டு நான் அப்படியே நேராக ஹாஸ்பிட்டல் தான் போகிறேன், கேட்டுக்கிட்டு வந்துக்கிறேன், பர்மிஷன் எழுந்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நான் வந்திருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லியிருந்தார். சமீப காலமாக அதான் 2 சிறுநீரகங்கள் செயலிழந்து போய் படாத பாடு பட்டுட்டு இருந்தார் bonda mani. ஒரு கலைஞனை எந்த நாடு செழிப்பாக வைத்திருக்கிறதோ அந்த நாடு சுபிட்சமாக இருக்கும். ஒரு கலைஞனால் வளர்ந்த ஒருவன் அவனை எந்த அளவுக்கு பார்த்துக்கிறானோ அவன் நல்லா இருப்பான்.
இதில் 2 எடுத்துக்கலாம் சார். நேற்று அது முதல்ல நேற்று இரவு மயக்கம் அடைந்து ஒரு பரிதாபமாக விழுந்துட்டார். அதற்கு பிறகு தூக்கிட்டு போய் அரசு மருத்துவமனையில் சேர்க்கும் போது தான் தெரிஞ்சது அவர் ஏற்கனவே இறந்ததாக சொல்லப்படுது. அந்த தகவல் ஒரு உண்மையா சார்?
உண்மைதான். என்ன இதுவே பாருங்கள், அவரை நான் இடையில ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி போய் சந்தித்தேன் நான். ஒரு பேட்டிக்கு தான் போனப்போ ஐயப்பந்தாங்கல்ல வீடு. அவர் பல காலம் சாலை கிராமத்தில் இருந்தவர். ஐயப்பந்தாங்கல்ல உள்ளே எங்கேயோ ஒரு இடம் போனால் ஒரு இதாக இருந்தது. என்னங்க இங்கே வந்துட்டிங்கன்னா, அண்ணா சாலை கிராமத்தில் வாடகை கொடுத்து கட்டுப்படி ஆகலைண்ணே, ஒன்றும் முடியலண்ணே, பசங்களாம் பெரிய பெரிய பசங்களாகிட்டாங்க, ரொம்ப கம்மியான வாடகை அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் அந்த இறப்பு செய்தி வந்து பொழிச்சலூரில் இவர் இருக்கார், பல்லாவரம் பக்கத்தில் குரோம்பேட்டை ஆஸ்பத்திரியில் தான், அரசு மருத்துவமனைக்கு தான் அவர் அமைச்சிருக்காங்க. அங்கே தான் டாக்டர்கிட்ட டெஸ்ட் பண்ணி பார்த்து இறந்துட்டாங்க. அப்புறம் என்னங்க பொழிச்சலூருக்கு எப்போ மாறி வந்தாருன்னு, கோவில்பட்டியை சேர்ந்த போண்டாமணியோடைய ஒரு ரசிகர் அந்த வீட்டை வந்து எவ்வளோ நாள் வேணாலும் இருந்துங்கண்ணே, வாடகை வேணான்னு கொடுத்துருக்காரு. எவ்வளோ பெரிய மனசு. நீங்கள் bonda mani இல்லை என்றால் வடிவேலுடைய காமெடி ஹிட் ஆகிடுமா? bonda mani மட்டும் கிடையாது, bonda mani, சிங்கமுத்து, முத்துக்கால, வெங்கல் ராவு, அப்புறம் வந்து பாவா லட்சுமணன், இவர் நம்ம பேசணுமே மதுரையில் இறந்துட்டார் அல்வா வாசு, இவர்கள்லாம் சேர்ந்தாதான் அந்த காமெடி ஹிட்டு.
பாபா லக்ஷ்மணன், அல்வா வாசு,
எல்லாம் கொய்யால உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னி ஆடான்னு bonda mani அந்த இடத்துல பேசுவார். வந்து அந்த காமெடி இட்டுக்கு முக்கால்வாசி காரணம் தான். இது மாதிரி பல இது சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆமா சார். இன்னொரு அதோட ஒரு குறிப்பாக ஒரு காமெடி சார். அடிச்சும் கேட்பாங்க, அப்பவும் சொல்லிடாதீங்க. அந்த காமெடியெல்லாம் பட்டி தொட்டி எங்கும் பரவுச்சு சார்.
பட்டி தொட்டி எங்கே வந்து ஒரு மேடையில் அதை பண்ணி காமிப்பாங்க. அப்போதைய சிஎம் ஜெயலலிதா அம்மா சிரிப்பாங்க, விழுந்து விழுந்து வந்து இவங்க அதை ப்ளே பண்ணி காமிப்பாங்க.
ஆமாம்.
அது வந்து சிரித்து சிரித்து விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு இருப்பாங்க. அது அதாவது கோவில்பட்டியில் இருக்கிற ஒரு கடைக்கோடி ரசிகன் bonda mani ஒன்றும் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. ஆனால் ஜனங்கள் அவர் நகைச்சுவையில் சிரிக்க வைத்ததுக்கு அவருக்கும் ஒரு பெரிய பங்கு உண்டு. சமீப காலம் அவருடைய உடல்நிலை அவர் சொல்கிற மாதிரி அவருடைய பேட்டிகள் தொடர்ச்சியாக வந்தது. ரெண்டு சிறுநீரகம் செயலிருந்து கையேந்தி எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டபொழுது இப்பொழுதைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தான் அவர் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் சேர்ந்து அரசே அந்த செலவெல்லாம் ஏற்றுக்கும், மேற்கொண்டு எது தேவைப்பட்டாலும் நான் செய்கிறேங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு நன்றிலாம் சொல்லியிருந்தார். வடிவேல்கிட்ட கதறி கேட்டாப்புல ஒரு வீடியோவில், எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க சார்னு. வடிவேல் வந்து திருச்செந்தூரில் முருகர் கோயிலில் சாமி கும்பிட வந்தப்போ அங்கே இருக்கிற நிருபர்கள் கேட்டப்போ அதெல்லாம் நான் பண்ணுறேன் bonda mani க்கு எங்கே பண்ணாமல் விட்டுருன்ட்டு அவசர அவசரமாக அந்த வார்த்தையை கூட அவசரமாக சொல்லி ஓடி போயிட்டார்.
இப்போ bonda mani இறந்த செய்தியாவது அவருக்கு தெரியுமா சார்?
ஏங்க அவர் என்ன வந்து அண்டார்டிகாவில் இருக்கார், இல்லை ஆர்டிகாவில் இருக்கார்?
இல்லையா சார்? ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி
வந்து சென்னைக்குள்ளே தான் முந்தா நாள் கூட தான் ஏதோ இது சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அப்படி போட்டு பேசியிருக்காரு. திமுக மேடையில் வந்து மாரி செல்வராஜுக்கு ஆதரவாக இது பேச, அது ரைட்டு பேசி மாட்டோம் அவர் ரைட்டு, அவருக்கு என்ன தெரியாமலா இருக்கும் போது.
அப்போ அவருடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த இவருடைய இறப்புக்காவது வருவாரா சார்? ஏன்னா முன்பு இருந்தவருடைய கூட நடித்த பல நடிகர்கள் இறந்த பொழுது வரவே இல்லைங்கிற ஆதங்கத்தை நம்ம இன்டர்வியூ எடுக்கும் பொழுது கூட பல துணை நடிகர்கள் சொன்னாங்க சார்.
எனக்கு தெரிந்து இப்போ மணி என்ன ஆகுது, 9, 8:35. பாடி எப்போ எடுப்பாங்கன்னு தெரில. எனக்கு தெரிந்து 100க்கு 150% வரமாட்டார். இதுக்குள்ளே ஏதாவது ஒரு மிராக்கிள் நடந்தால் ரைட்டு, அப்போ நினச்சிக்கலாம் வடிவேலுடைய மனது கொஞ்சம் வந்து இறங்கியிருக்குது அப்படின்னு நினச்சாலும் வாய்ப்பு இல்லை.
இவ்வளோ தூரம் ஒரு ஈகோ என்ன சார்?
என்னங்க பாவம் அவங்க என்னங்க பண்ணிட்டு போகிறாங்க, ஒன்றுமே கிடையாது. ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்கிறேன். நான் ஒரு ஷூட்டிங் முடியுது, வடிவேலு காம்பினேஷனில் அத்தனை பேரும் நடிக்கிறாங்க, bonda mani கிண்டாமணி எல்லாம் நடிக்கிறாங்க. ஒரு புது ப்ரொடியூசரு, வடிவேலுக்கு ஒரு நாள் சம்பளம் வந்து கிட்டத்தட்ட இப்போ 10 லட்சமோ என்ன, 10 லட்சமோ 12 லட்சமோ பர் டே சைக்கிள் வாடகை எடுக்கிற மாதிரி அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போ சொல்லியிருந்தப்போ அவருக்கு என்ன எடுத்து அந்த ப்ரொடியூசருக்கு, புது ப்ரொடியூசருக்கு மனசு தாங்கலை. இவங்களுக்கு என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 5000 ரூபாய் சம்பளம்னு ப்ரொடக்ஷன் மேனேஜர் எழுதி வச்சிருக்காரு. என்னையா நாம் சொல்கிற மாதிரி தான் வடிவேல் காமெடி இவங்களோட சேர்ந்த பிறகு தான் ஹிட் ஆகுது அப்படின்போது இவங்களுக்கு 5000 அவருக்கு வந்து 12 லட்சமானு ஆளுக்கு 20,000 20,000 ரூபாய் கொடுங்க கொடுங்க என்ன இருக்குது கொடுங்க அப்படின்னு சந்தோஷமாகி போச்சு. இவர் அப்படியே உட்காந்தோடனே அதுக்குள்ளே வடிவேல்கிட்ட அவனை போட்டு கொடுத்துட்டான். ப்ரொடியூசரை கூப்பிடுங்கன்னு, எவ்வளோ கொடுக்குறீங்க அவங்களுக்குன்னு. சார் நல்லா இது பண்ண 20,000 நீங்கள் பழக்கம் பண்ணிட்டு போயிடுவீங்க, அடுத்து வருவான் எனக்கு 20,000 ரூபா வாங்கி கொடுன்னுவான், நான் என்ன பண்ணுறது? நான் இல்லை சார், அடுத்த ப்ரொடியூசர் வந்து வேறு மாதிரி இருப்பாங்க, இப்போ நான் இஷ்டப்பட்டு கொடுக்குறது நான் சொல்லியே கூட கொடுக்குறேன்னு. கம்முன்னு இருங்க, ஆளுக்கு 1500 ரூபா கொடுங்க. வெறும் 1500 ரூபா.
இதை சொன்னது வந்து இதே bonda mani தான். வெறும் 1500 ரூபாய். என்ன வந்து அதாவது
தன்னை விட வளர்ந்துடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ள இருக்கு.
அதே தாங்க, தன்னை விட வளர்ந்துடக்கூடாது அப்படின்ற எண்ணம். அதுக்கு ஒரு சம்பவம் நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
தான்.
இந்த ஒரு சாராய வேட்டைக்கு ஒரு சாராய தாதா ஒரு பொண்ணை பிடிக்கிறதுக்கு போவாங்க.
ம்.
சிங்கமுத்தும் கவுண்டமணியும் ஏட்டு போகாதையா வேணாம் அப்படின்னு இவர் மீறி போவார்.
ஆமா.
அந்த வரிசையில் பின்னாடி கான்ஸ்டபிளாக அட்மாஸ்பியருக்கு நிற்க வச்சுருப்பாங்க.
ஆமா.
அதில் ஒரு புது பையன் ஒருத்தன் வந்து நடிக்க வந்தான். இதுவில் எடுத்தது சாரதா ஸ்டுடியோவில், கற்பகம் ஸ்டுடியோவில் எடுத்தது அது அந்த காட்சி. வேணாங்கன்னு சொல்லோன்னே அந்த பையன் புதுசாக இருந்தோடனே யார் இவன், இவனை வடிவேலுக்கு இஷ்டப்பட்டால் தான் சேர்த்துப்பார். யார் வேணால் அப்புறம் டைரக்டருடைய ரெக்கமெண்டேஷன், ஒரு பையன் சும்மா பின்னாடி தான் அட்மாஸ்பியருக்கு தான் நிற்கிறாப்புல, அப்படியா சரி சரி அப்படின்ட்டு அந்த காட்சி எடுத்துட்டாங்க. மானிட்டர் பார்க்குறாரு வந்து, ஒன் மோர் எடுத்துக்கலாமா? சரி ஒன் மோர் எடுத்து முடிச்சுன்னு மறுபடியும் பார்க்குறேன், இன்னொரு ஒன் மோர் எடுக்கலாமா? எடுக்கலாம் ரைட் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி வடிவேலுக்கு பின்னாடி தான் இருப்பான். எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு காட்சி நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்கணும் அந்த காட்சிக்கு தகுந்த மாதிரி. சோகமாக இருந்தால் சோகமாக இது பண்ணணும், இதுவாக இருந்தால் இப்படி தலையாடணும். இப்படி இந்த கையை வச்சு மூஞ்சிலே ஒரு அடி, உங்கள் ஐயால் என்னை விட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறியா நீ? அங்கேயே மானிட்டரில் பார்த்துதா ரெண்டாவது டெக்லேயே பட்டு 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 பட்டுன்னு விழுது. அந்த நபர் வந்து மூன்றாவது வரிசைக்கு தூக்கி அடிக்கப்படுகிறார். அது காரணம் என்னன்னா, தன்னை மீறி ஒருத்தன் வந்துட போகிறான்னு இன்செக்யூர்டு குணம், பயம், அதுதான் காரணம்.
துணை நடிகர்கள் கூட அப்படி அடித்து தன்னை விட வளரக்கூடாதுன்னு நினைச்ச ஒரு மனோபாவத்துல தான் இருந்தாரா வடிவேலு சார்?
100க்கு 100 உண்மை இதுதான்.
ஏன்னா அல்வாவாசு இறந்தபோது கூட அவர் கொஞ்சம் கூட கண்டுக்கலன்னு சொல்லிட்டு அவர் கூட நடித்த பலர் வந்து நம்மகிட்ட சொன்னாங்க.
கண்டுக்க வேணாங்க. அல்வாவாசு இறந்துட்டாருன்ட்டு இதே இவங்க தான் வந்து ஒரு குரூப்பு, இந்த வெங்கல்ராவ் இவங்க எல்லாரும் சேர்ந்து பஸ்ஸில் போகணுன்னு பார்க்குறாங்க அரசு பேருந்தில். இவங்க கோயம்பேடு போய் நின்னாங்கன்னா பேருந்து என்ன ஆகும்? இத்தனை ஆர்டிஸ்ட், ஒரு ஆர்டிஸ்ட் போனாலே இதுவாகிடும். வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், பஸ்ஸில் ஏற விட மாட்டாங்க. அரசு பேருந்தில் ஏறி உக்காந்துட்ட பிறகு அவங்கள சும்மா விடுவாங்களா? வந்து வந்து பேசுறது, எடுக்கிறது, விஷயம் தெரிஞ்சு இதுவாகிறது எல்லாம் உண்டு.
அவங்களே ஒரு இறப்பு செய்திக்கு போயிட்டுருக்காங்க அப்படிங்கும்போது.
ஆமாம், அது சிரமம் தான் அது. அப்போ என்ன பண்ணாங்க, எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வடிவேலுக்கிட்ட போய் ஒரு வேன் ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுங்கண்ணே, பணம் காசு கூட வேணாம், இங்கேருந்து மதுரைக்கு போயிட்டு அல்வா வாசப்படி அந்த இறுதி இது முடிச்சுட்டு அந்த வேனில் திரும்பி ஏ போங்கடான்னு விரட்டி விட்டுரு. இதுதான் என்ன நீங்கள் வந்து கோடியில் சம்பாரித்து என்ன வந்து நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு ஒன்றுமே கிடையாது,
இப்போ இறப்புக்கு வராத வடிவேலு, ஒரு ஒரு இறப்பு செய்தியை கேட்டு கரையாத அந்த நெஞ்ச எவ்வளோ பெரிய கலைஞனாக இருந்தாலும் இந்த சினிமாவில் உயரத்திலே இருந்துட முடியுமா சார்?
ஒன்றுமே இல்லை சார். இந்த காகிதம் இருக்கு இல்லைங்களா, ஒரு காற்று அடித்தா கோபுரத்தில் போகும், இன்னொரு காற்று அடித்தா குப்பையில் வந்துடும். அதுதான் சினிமா. ஓவர் நைட்டுன்றானே, அந்த ஓவர் நைட் இட்டு மட்டும் சொல்ல, ஓவர் நைட்டு கீழே டவுனையும் சொல்லியிருக்கிறான். 2011க்கு அப்புறம் டவுனில் தான் இருந்தீங்க.
இதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு நாகசேகர் ரிட்டர்ன்ஸ்னு சரி மறுபடியும் ஆஹோஹோன்னு வந்துடுவாருன்ட்டு பார்த்து இந்த கூட நடித்தவங்களாம் கூட கொஞ்சம் ஜெர்க்கானாங்க. கொஞ்சம் அப்போல்லாம் வந்து இது பண்ண ஒரு ஆதரவாக பேச ஆரம்பித்தாங்க. பயம், ஏன்னா திரும்ப வந்துட்டாருன்னா நம்ம சேர்த்துப்பார். அன்றாடம் ஏங்க ஷூட்டிங் போனால் தாங்க காசு அவங்களுக்கு, ஷூட்டிங்கில் போடப்படுற சாப்பாடு தான் அவங்களுக்கு. என்ன பேச போண்டாமணியுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பாவம் இவ்வளோ நாள் சார். இலங்கையிலிருந்து வந்த ஒரு அகதி, மிகப்பெரிய குடும்பம், 16 பேர், ஒரு மினி ஜமீன்தார் மாதிரி இருந்திருக்காங்க அங்கே. போர் உக்கிரமடைந்த சமயத்தில் குண்டு போட்டு அந்த குடும்பத்தை சின்னபணமாக்கி இருக்கிறாங்க. கேதிரீஸ்வரன் பேர், ஈஸ்வரனுடைய பேர். கள்ளத்தோணியில் ஏறி உயிரை வச்சுக்கிட்டு வசதி இருந்தவன்லாம் வந்து யூரோப் கிளம்பிட்டான். வசதி கிடையாது, ஒன்றுமே இது கிடையாது. வசதி இல்லாதவன் தமிழ்நாட்டை நோக்கி வந்தது. அப்படி வந்த ஒரு நபர் அந்த தோணி கூட்டின்னு வந்து சொல்லியிருக்கிறான், வழியில் எங்கன்னா கவுந்து போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மண்டபம் அந்த மணல் திட்டு போகிற வரைக்கும் பயம்தான். வந்து bonda mani சொன்னது, இறங்கி அகதிகள் முகாமிலிருந்து வடபழனிக்கு வந்து நீ நல்லா இருக்கிற ஆள், நல்லா இது பண்ணுற, உன் ஸ்லாங் நல்லா இருக்கும், சினிமாவுக்கு முயற்சி பண்ணலாம்னு சொல்லி பவுனு பவுனு தான் படத்தில் பாக்கியராஜ் கொடுத்த வாய்ப்பு.
பாக்யராஜோட படம்.
பாக்கியராஜ் தான் வந்து இந்த சதுர வட்டம் மாதிரி வெட்டிகிட்டு இருப்பார். அதெல்லாம் அவர் பண்ணது தான். யோ இப்படிலாம் இந்த அதுக்காக உனக்கு ஒரு தனி அடையாளம் வேணையா, இதெல்லாம் வெட்டி. பாக்கியராஜ் ஒரு நல்ல கலைஞங்க, வந்து ஒரு இதெல்லாம் பண்ணையா பண்ணி உன் பேர் வந்து கேதரீஸ்வரன் அதெல்லாம் வைக்கக்கூடாது, அது ஹீரோவுக்கான பேர், காமெடியன்.
இப்போ கவுண்டமணி கவுண்டர் மணிங்கிற மாதிரி இவர் வந்து போண்டாவை சாப்பிட்டு அதனால bonda mani.
போண்டா ஏன் bonda mani வந்ததுன்னா காசு கிடையாது. நம்ம சென்னையில் இந்த வெங்காய போண்டா டீ கடையில் போடுவாங்க தெரியுங்களா? ஒரு போண்டா ஒரு டீ சாப்பிட்டிங்கன்னா 1 மணி வரைக்கும் மத்தியானம் திம்முன்னு இருக்கும் வயிறு. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு லஞ்சு கிடையாது. காலையில் அந்த போண்டா இன்னொன்று வாங்கி வச்சுப்பாராம். மத்தியானம் அந்த போண்டாவை சாப்பிட்டுட்டு ஒரு டீயை குடிச்சிடுவார். இரவும் அதே போண்டா தான். எனக்கு தெரிஞ்சு அந்த இளமையில் அந்த மாதிரியான சரியான உணவு சாப்பிடாதனால தான் இந்த விளைவுகள்லாம் நடந்திருக்குன்னு தெரியும். இளமையில் வறுமை கொடியதுங்க, ஔவையார் சொன்ன மாதிரி ரொம்ப கொடியது. அந்த போண்டா சாப்பிட்டுக்கிட்டே பேரை பேச அப்படியே பேரா ஒரு போண்டா சாப்பிட, போண்டா சாப்பிட்றோம் ஏன் அப்படின்னு சொல்லி போண்டா சாப்பிட்டு, அதனால் வந்து போண்டாமணின்னு பேர் வச்சது.
எப்போ பாரு போண்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு அப்படி ஒரு.
அதே அடையாளமாகி அது ஒரு பெரிய இதுவை கொடுத்தது. வந்து இன்றைக்கி ஒரு சிரிக்க வைத்த ஒரு மகா கலைஞன் தான் உண்மையிலே வந்து நமக்கு 1000 சொன்னாலும் சரி, இன்றைக்கி வந்து ஒரு இறப்பு செய்தி பெரிய வருத்தமான ஒரு செய்தியாக இருக்குது. நீங்கள் யார் யாரோ என்னென்னோ, எனக்கு தெரிஞ்ச விஜய் சேதுபதி 1 லட்ச ரூபா கொடுத்தாரு அந்த சமயத்தில்.
ஆமாம் சார். அப்போ கூட சூரி கூட என்ன கேட்கல அப்படின்னு வருத்தப்பட்டு.
ஆமாங்க, சூரிக்கு வந்து சோறு எனக்கு இது தெரிய தெரியாது. ஆனால் நான் தானே எங்கள் வீட்டில் தானே சோறு போட்டு இது பண்ணியிருந்தேன். சூரி வந்து சாலை கிராமத்தில் தான் ஏதோ ரூமில் கிடந்தார் வந்து. நான் தான் சோறு போட்டேன். அவர் நினச்சிருந்தா என் படத்துக்கு கூட இது பண்ணியிருக்கலாம். விடுதலையில் ஹீரோவை பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கட்டனே, ஆனால் என்ன ஏதுன்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்கல அப்படின்னு சொன்னார்.
அவ்வளோதான் சார். பணத்தை தாண்டி அட்லீஸ்ட் ஒரு நலம் விசாரிக்க கூட ஒரு சிலர் கால் பண்ணலையேன்னு வருத்தத்தில் தான் சார் அப்படி.
எஸ் எஸ் சந்திரன் சொல்லுவார் அடிக்கடி, சினிமாக்காரன் தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும், இல்லைன்னா கழுத்தில் மாலையை போட்டுருவான் செத்து போயிட்டான்ட்டு. அப்படி ஒரு மோசமான உலகம் இங்கே. இங்கே நீங்கள் போயிட்டு இருக்கும்பொழுது சில பேர்லாம் என்ன பண்ணுவான், நீங்கள் நடந்து போகும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல தான் குச்சியை கட்டி வச்சுருப்பான் அட்டாக் பண்ணி விழறதுக்கு. போயிட்டு இருக்கும்போதே அட்டாக் பண்ணுவான் உங்களை, காலை குறுக்கு காலை விட்டு கீழே விழ வைப்பான். அப்படியாப்பட்ட மோசமான உலகம் இந்த உலகம். அதில் ஒரு என்ன இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பாருங்கள், ஒரு சாலை கிராமத்தில் ஒரு வாடகையிலேருந்து ஐயப்பந்தாங்கல்ல இதுவாக இருந்து வாடகை கட்ட முடியாமல் பொழிச்சூரில் யாரோ ஒரு ரசிகன் வந்து இதுவாக கொடுத்து இன்றைக்கி இதுவாக ஒரு குடும்பம் யாருமே உதவி பண்ணலை. சிரிக்க வச்சவங்க, குறிப்பாக அவருடைய காமெடியில் வளர்ந்த அவர் வந்து எதுவும் பண்ணலை.
இல்லை சார், இது அதான் சார். இப்போ பாபா லட்சுமணன் அவர் இன்டர்வியூ எடுக்கும்போது கூட சொன்னார் சார், வீடு கூட அவருக்கு வாடகை இல்லாமல் கொடுத்துருந்தாங்க.
கல்யாணம் பண்ணிக்கலுங்க பாபா லட்சுமணன்.
அவருக்கும் இதே மாதிரி வீடு கொடுத்துருந்தாங்க சார். அப்போ பல ரசிகர்களாக இருந்தவர்கள் உதவி செய்ய வர்றாங்க.
ஆமாங்க,
ஆனால் யார் வளர்ந்தாரோ அவரை வைத்து அவர் பண்ணலை.
பாபா லட்சுமணன் கல்யாணம் பண்ண கட்ட வரல, தூக்கி கையில் காலை காமிச்சு வடிவேலுக்கிட்ட கேட்டாப்புல வந்து எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான விஷயம். என்னங்க உங்ககிட்ட இல்லாத காசு வந்து கேபிஒய் பாலான்ற அந்த தம்பி 20,000 ரூபா கொடுத்துட்டு பாபா லட்சுமணன்கிட்ட, அண்ணா ஒரு 2,000 ரூபா கொடுங்கண்ணே வண்டிக்கு பெட்ரோலுக்கு வச்சுங்கன்னா அடுத்த ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு பண்ணணுன்னு அழுதுட்டாப்புல. அதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணால்தான் அவனுக்கு சம்பளம். அந்த பாலா இன்றைக்கி வந்து மழை வெள்ளத்தில் அப்படி இறங்கி பண்ணுங்க, கோடிகளில் ஒரு நாளைக்கு லட்சத்தில் வாங்கினால் சைக்கிள் வாடகை எடுக்கிற மாதிரி வாங்கின ஒரு நபர். உங்களெல்லாம் நான் தூசு, இவங்களை அரவணைச்சிருக்கலாம். இப்போல்லாம் இவன் உங்களுக்கு போட்டிக்கு வரப்போகிறது இல்லை, உங்களுக்கே பட சான்ஸ் இல்லை, அது வேறு விஷயம். அதெல்லாம் காமெடியெல்லாம் தூக்கி போயாச்சு, மீம்ஸில் தான் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அது எல்லாத்தையும் கடவுள்னு ஒருத்தர் இருக்காருங்க, நான் நிச்சயமாக சொல்கிறேன். கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ சொல்லி, அவர் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா கூட இயற்கைன்னு ஒன்று இருக்குது, பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது, சும்மா விடாது.
புரியுது சார். இது எப்படியோ மக்களால் அவருக்கு கொடுக்க முடியாத அந்த அன்பும் அவருடைய நினைவுகளையும் தான் கொடுக்க முடியும் சார். ஏன்னா அவருடன் வளர்ந்தவர்கள் பணமாக கொடுக்கலாம். அவர் கடைசியில் யூடியூப்கள் எல்லாம் பேசிக்கிட்டு ரொம்ப வருத்தத்தோடு தான் இருந்தார். பட் திடீர்னு அவருடைய இறப்பு செய்தி எல்லாருக்குமே ஒரு சோகத்தை தான் சார் ஏற்படுத்தியிருக்கு. இருப்பினும் bonda mani எங்கிருந்து வந்தார், எப்படி ஒரு போண்டாவின் பின்னணியில் வந்து போண்டாமணியாக உருவெடுத்து தமிழ் ரசிகர்களை சிரிக்க வைத்த அந்த கலைஞன் இன்று இல்லைங்கிற ஒரு செய்தி எல்லாருக்குமே சோகம்தான் சார். அவரை குறித்து நிறைய செய்திகள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம் ஐயா.